கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான தேவ ஜனமே, இந்த மாதத்தினுடைய கடைசி ஞாயிற்றுக்கிழமை தேவ சமூகத்திலே கூடியிருக்கிறோம். அவரை நாம் நோக்கி பார்த்து அவருக்கு சகல துதி கன மகிமையும் ஏறெடுக்கும்படியாயும் அவருடைய வார்த்தையை கே கேட்கும்படியாகவும் இவ்விடத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். இந்த வருடத்திலே நாம் கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபது நாட்களை கடந்து விட்டோம். இன்னும் தேவன மீதம் இருக்கக்கூடியது மிக சொற்பமான நாட்கள் என்பதை நாம் அறிவோம். தேவனுடைய கிருபை அவர் நமக்கு இந்த நாளையும் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலும் கொடுத்து தேவனை மகிமைப்படுத்தவும் அவரை ஆராதிக்கவும் அவரை துதிக்கவும் அவரை போற்றவும் நமக்கு ஒரு நாளை தந்திருக்கிறார் என்று சொல்லி நாம் அவருக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஏறெடுப்போம். மீதம் இருக்கக்கூடிய அந்த சொற்ப நாட்களிலே நம்மளுடைய பழைய வந்த வருடத்தை கடந்து ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக நாம் பிரவேசிக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த நாட்களிலே நம்மை நாமே சற்று நிதானித்தறிவோம் அல்லது சோதித்தறிவோம். இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்திலே நாம் எடுத்துக்கொண்ட ப்ராமிசஸ் அல்லது தீர்மானங்கள் என்ன என்பதை யோசித்து பார்ப்போம். அந்த தீர்மானங்களிலே, அந்த முடிவுகளிலே நான் எந்த அளவிற்கு வெற்றி கண்டிருக்கிறேன் அல்லது எவ்வளவு நான் அதில் செய்யாது விட்டு இருக்கிறேன் என்பதை யோசித்து பார்ப்போம். ஒரு சின்ன பட்டியலிட்டு பார்ப்போம். ஒருவேளை அந்த காரியங்கள் சரிவர செய்யவில்லை அல்லது அது விடுபட்டு போயிருக்குமானால் இருக்கக்கூடிய அந்த மீதம் இருக்கக்கூடிய நாட்களிலே அதை தீவிரமாக செய்து முடிப்பேன் என்று நாம் தீர்மானம் எடுத்து அதை செய்வதற்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நெருங்கி வருவதற்கு அவற்றை பயன்படுத்தி கொள்வோம். அல்லது நான் எடுத்த தீர்மானம் அது நிறைவேறவில்லை, நான் ஆண்டவரை விட்டு வெகு தூரமாக சென்றிருக்கிறேன், மறுபடியுமாக நான் ஆண்டவரிடத்தில் வர வேண்டும், இளைய குமாரனைப் போல நான் ஆண்டவரே உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன் என்று அறிக்கையிட்டு அவரிடத்தில் வர வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும் என்றால் இதுவே சரியான தருணம், இதுவே சரியான காலம். நீங்கள் உடனடியாக மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொள்வீர்களேயானால் நிச்சயமாக நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்பதிலே சந்தேகமில்லை. ஆண்டவர் என்னிடத்திலே எதை எதிர்பார்க்கிறார்?
அதை நான் செய்து முடிக்கக்கூடிய முயற்சிகளில் நான் ஈடுபடுகிறேனா என்று யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நான் இரண்டு வாரங்களுக்கு முன்பாக இந்த மா இந்த மாதத்தினுடைய மூன்றாம் வாரத்திலே கோபம் என்ற தலைப்பிலே ஒரு செய்தியை கொடுத்திருந்தேன். அந்த கோபம் அதனுடைய தன்மைகள் என்ன என்பதை குறித்து, அதனுடைய பாகங்கள் என்ன என்பதை குறித்து நான் உங்களிடத்திலே சொல்லியிருந்தேன். இவைகள் நம்மளுடைய வாழ்விலே நடைமுறையிலே வந்து செல்லக்கூடிய காரியங்களாக இருந்தது. கோபம், மூர்க்கம், இப்படி போன்ற பல காரியங்கள் நம்மளுடைய வாழ்விலே நாம் அவ்வப்போது அதை செய்து காண்பித்திருப்போம். அல்லது அது செய்ததற்கு பின்பாக நான் சற்று கோபப்பட்டிருக்கக்கூடாது, கோபத்தினால் இவ்வளவு பெரிய விபரீதம் நடந்து போச்சு என்று வருத்தப்பட்டிருப்போம். ஒருவேளை அந்த செய்தி நீங்கள் கேட்ட பொழுது, ஆம், என்னுடைய வாழ்விலே இவைகளெல்லாம் நடந்தது என்று சொல்லி நீங்கள் யோசித்திருக்கக்கூடும். அப்படிப்பட்ட செய்திகளை நீங்கள் கேட்கின்ற பொழுது அதை குறித்ததான உங்களுடைய விமர்சனங்கள் அல்லது கமெண்ட்ஸ் தருவீர்களேயானால் அது இன்னும் என்னை ஆழமாக சிந்திக்கவும், இன்னும் தேவனுக்குள் என்னை செதுக்கி ஆண்டவருடைய சத்தியத்தை மிக ஆழமாக சொல்வதற்கு எனக்கு உற்சாகத்தை கொடுக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகவே உங்களுடைய கமெண்ட்ஸ் நாங்கள் வெகுவாக எதிர்பார்க்கிறோம். ஒரு சிலர் அதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தீர்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போல இந்த நாளிலும் கூட நம்மளுடைய குணாதிசயங்களில் இருந்து வரக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து தான் இந்த நாளிலே நாம் மிக சுருக்கமாக சிந்திக்க இருக்கிறோம். அது ஒன்று, குறை கூறுதல். அதற்கு நான் ஆதாரமாக எடுத்திருக்கிற வேத பகுதி ரோமர் பதினான்கு அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் அதற்கு ஆதாரமாக எடுத்திருக்கிறேன். குறை கூறுதல் என்பது ஒரு தலைப்பாக நாம் எடுத்துக்கொள்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அந்த குறை கூறுபவர்களுடைய இருதயத்தை மாற்றுவதற்காக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிற ஒரு முயற்சி. இப்போ குறை கூறுதல் என்பது எல்லோரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு காரியம். பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலே குறைகளை சொல்லி, பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி படிக்கிறான், நீ எப்படி இருக்கிற என்று அவர்களை கம்பேர் பண்ணி பிள்ளைகளை குறை கூறுவதை நாம் பார்க்கிறோம். பெற்றோர்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகள் பெற்றோர்களையும் குறை கூறுவது, அல்லது மற்றவர்கள் நன்றாக இருப்பதை பார்த்து எப்போதும் இவர் இப்படி தான் அலப்பறை பண்ணிக்கிடுவார் அப்படின்னு சொல்கிற அந்த குறை கூறுவது, இது போன்ற காரியங்கள் இயல்பாக மற்றவரிடத்திலே எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு காரியம். ஆக குறை கூறுவது என்பது அவர்கள் எதையாவது ஒன்றை தேடி திரிந்து அவற்றிலிருந்து தீயவற்றை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அது அவருடைய வேலையாகவே இருக்கும். நல்லவைகள் அவர்களுடைய கண்களில் புலப்படாது, அகப்படாது. இவருடைய இருதயம் ஞானத்தையோ அல்லது தேவனுடைய இருதயத்தையோ அது காண்பிப்பதாக இருக்காது. ஏன்னா குறை கூறுறவங்க எங்கடா எதடா நமக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும்னு யோசித்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாயிண்ட் கிடைச்ச உடனே அதை கேட்ச் பண்ணிவிட்டு அது யாருக்கிட்ட போய் சொல்லணுமோ, அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணணுமோ அப்படி சொல்லி அதை ட்விஸ்ட் பண்ணி அதை பெரிய காரியமாக மாற்றுவார்கள். ஆகவே அவரிடத்திலிருந்து ஞானமோ அல்லது தேவனுடைய இருதயத்தின் சிந்தனைகளோ அவரிடத்திலிருந்து வெளிப்படுவதில்லை. ஆகவே தான் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்தாம் வசனம் எப்படி சொல்கிறது?
விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாத பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்?
விரியன் பாம்பு குட்டிகளே, ஆ ம் இருதயத்தின் நினைவினால் வாய் பேசும்.
இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து
நல்ல மனுஷன் நல் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை, இப்போ போ குறை கூறுகிறவர்களுடைய இருதயம் எப்படி இருக்கும்?
நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான்.
நல்லவைகளாக இருக்குமா? இருந்தால் குறை கூற மாட்டாங்க, மற்றவங்களை பற்றி புறம் கூற மாட்டாங்க. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, நல்லவருடைய இருதயத்திலிருந்து நல் அது பொக்கிஷ சாலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான்.
பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து
பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகள்.
பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான்.
அப்போ நம்மளுடைய இருதயம்தான் அதற்கு காரணமாக. நல்ல மனுஷன் அவனுடைய இருதயம் பொக்கிஷமாக இருக்குது. அந்த பொக்கிஷத்திலிருந்து நல்ல காரியங்களை எடுத்து சொல்வான். தீயவனுடைய இருதயம் பொல்லாதவைகளாக இருக்கு, அதிலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து கூறுகிறான் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. குறை கூறுபவர்கள் எப்போதுமே எதிர்மறையான எண்ணங்கள் உடையவர்கள், நெகட்டிவ் ஆட்டிடியூடு என்று சொல்வார்கள். எதிர்மறையான எண்ணம் எண்ணங்கள் உடைய அவர்களே நியாய தீர்ப்பையும் செய்து விடுவார்கள். நீ அப்படி ஆயிடுவ, இப்படி ஆயிடுவ என்று சொல்லி அவர்களே நியாய தீர்ப்பையும் செய்து விடுவார்கள். ஒரு சிறிய காரியத்தை கூட ஊதி பெருசாக்கி ஜாடை மாடையாக பேசி அந்த குற்றத்தை பெரிதாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகவேதான் ரோமர் பதினான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் இப்படிப்பட்டவர்களை குறித்து வேதம் என்ன சொல்கிறது என்றால், இப்படி இருக்க நீ உன் சகோதரனை
இப்படி இருக்க இப்படி இருக்க நீ உன் சகோதரனை குற்றவாளி தீர்க்கிறது என்ன?
நீ உன் சகோதரனை குற்றவாளி என்று தீர்க்கிறது என்ன? நீயே அங்க பெரிய படு பாவத்தை செஞ்சிட்டு இருக்கும்போது மற்றவனை நீ எப்படி குற்றவாளி என்று தீர்த்து தீர்ப்பு சொல்லி கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி வேதம் சொல்கிறது.
நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறது என்ன?
நீ உன் சகோதரனை அற்பமாய் எண்ணுகிறதென்ன?
நாம் எல்லாரும் கிறிஸ்துவனுடைய நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்போமே.
நாம் எல்லாரும் கிறிஸ்துவனுடைய நியாயசனத்திற்கு முன் நிற்போம். பாருங்க, நியாயாசனத்திற்கு முன்னால நிற்கணும். அவர் நியாயம் தீர்ப்பார். ஆனால் நாம் என்ன செஞ்சிருந்த குறை கூறுகிறவர்கள் என்ன செய்கிறாங்க? அவங்க நியாயம் தீர்க்கிறார்கள், அவர்களை தீர்ப்பெழுதுகிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்படியானால் குறை கூறுவதனுடைய பிறப்பிடம் எது என்று பார்க்கின்ற பொழுது, குறை கூறுவதனுடைய பிறப்பிடம் குடும்பமாக இருக்கிறது. பெற்றோர்கள் த கணவரை மனைவி குறை கூறுவது, மனைவியை கணவர் குறை கூறுவது, இப்படிப்பட்ட குடும்பத்தில் வளரக்கூடிய பிள்ளைகள் அதே ஆவியில் வளர்ந்து பெருகும் என்று நீதிமொழிகள் சொல்லுகிறது. அன்பானவர்களே, ஆக இந்த குறை கூறக்கூடிய ஆவி அல்லது குறை கூட கூறக்கூடிய அந்த குணம் எங்கிருந்து வருகிறது என்றால் நம்மளுடைய குடும்பத்திலிருந்து தான் வருகிறது. ஆக ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த குடும்பத்திற்கு நான் நீங்காத நியாய தீர்ப்பை செய்வேன் என்று அங்கே சொல்வதை நாம் பார்க்கிறோம். கடின வார்த்தைகள் பெரியோரை காயப்படுத்தும், சிறியோரையும் அது காயப்படுத்தும். கடினமான வார்த்தைகள் எல்லோரையுமே காயப்படுத்தும். பெரியோர் என்றால் என்ன, சிறியோர் என்றால் எல்லோரையும் அது காயப்படுத்தும். இது என்ன செய்கிறாங்க? இந்த குறை கூறுபவர்கள் தன்னை பாதுகாத்து கொள்வதற்காகவும் மற்றவர்கள் நம்மை உயர்த்தி பேசுவதற்காகவும் என்ன செய்கிறாங்க? பழியை சொல்லுகிறார்கள், குறையை கூறிவிடுகிறார்கள். ஆகவே இப்படிப்பட்டவங்களுடைய நிலையில இருந்து நாம் யோசிக்கும் போது, காயப்பட்டவன் பிறரை காயப்படுத்துகிறான். தான் காயப்பட்டதுனால பழி வாங்கிறதுக்காக மற்றவரை அவன் காயப்படுத்துகிறான் என்பது போல இந்த காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை குறித்து வேதம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பதுல, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டு இருப்பீர்கள்.
கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, தீமையோடு எதிர்த்து எதை எதோடு ஒப்பிட்டு சொல்கிறார் ஆண்டவர்? இந்த குறை கூறுவது ஒரு தீமையான காரியம், அது ஒரு கெட்ட பழக்கம், அது ஒரு பாவ செயல். ஆகவே அவற்றோடு நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு ஆ பாருங்க, நீ அப்படி சொல்லிட்டானா விட்டுரு, சொல்லிட்டு போட்டுன்னு விட்டுரு.
ஒருவன் உன்னை வலது அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு.
அதற்காக நீ மறுபடியும் பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்று வம்பு பண்ண வேண்டாம் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுவதை பார்க்கிறோம். ஆக இந்த குறை கூறுவதனுடைய பிறப்பிடம் குடும்பமாக இருக்கிறது. அப்படி கூறுபவர்கள் தங்களை மேன்மையானவர்களாக காண்பித்து கொள்ளவும் தாங்க தாங்கள் மற்றவர்கள் மீது பழியை போட்டு தப்பித்து கொள்வதற்காகவும் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை குறித்து வேதம் சொல்கிறது, பல்லுக்கு பல் கண்ணுக்கு கண் என்று சொல்லியிருக்க வேண்டாம். ஒருவன் உன்னை அடித்தால் அவனுக்கு மா மறு அவனை மறுபடியுமாக அடித்து அடிக்காமல் அவனை விட்டு விடு என்று வேதம் நமக்கு சொல்வதை பார்க்கிறோம். குறை கூறுவதனுடைய அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குறை கூறும்போது மற்றவர்கள் முன்பு தான் ஒரு முக்கியமானவனாக இருக்கிறேன் என்று அவர்கள் கருதி கொள்கிறார்கள். அப்போ நான் தற்பெருமை அவர்களுக்குள்ளே இருக்குது. ஒரு ரெண்டு பார்ட்டிக்கு இடையில ஒரு ஒரு பார்ட்டியை குறித்து குறை கூறுறாங்க, அவங்க இப்படிப்பட்டவங்க இவங்க அப்படி இப்படின்னு சொல்லி பழி போடுறாங்க அப்படின்னா, அந்த இன்னொரு பார்ட்டி நம்மளை பார்த்து நமக்கு மரியாதையும் மதிப்பையும் கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு தற்பெருமை அவர்களை ஆட்கொள்கிறது. மற்றவர்களை குற்றப்படுத்தும் போது அவருடைய மதிப்பை அவர்கள் ம மதிப்பை பெறுவதைப் போல உணர்கிறார்கள். இப்போ பாட் ஒரு வாட்டரில் வாட்டர் ஃபேஸில் பாட்டில் போட்டோம்னா என்னாகும்? பாட்டில் மிதந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை மாதிரி இவங்க ஒரு விஷயத்தை சொல்லும்போது இவங்களுக்கு மதிப்பு உண்டாகுவது போல இவர்கள் நினைத்து கொள்கிறார்கள். ஆகவே தான் இவர்களை குறித்து வேதம் எச்சரிக்கிறது என்னவென்று சொன்னால், ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், ஆகையால்
ஆகையால் மற்றவர்களை குற்றவாளிகளாக
மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறவனே, பாருங்க ரொம்ப தெளிவா சொல்லு, நீ யாரானாலும் சரி போக்கு சொல்ல உனக்கு இடம்.
தீர்க்கிறவனே நீ யாரானாலும் சரி, போக்குச் சொல்ல உனக்கு இடமில்லை.
நீ குறை சொல்லிட்டே இருந்தீன்னா உனக்கு அதுதான் அதே கதி தான், உனக்கு வேற வழி இல்லை, போக்கு சொல்ல இடமில்லை.
நீ குற்றமாக தீர்க்கிறவைகள்
நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளையே நீயே செய்கிறபடியால்
எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து
நீ மற்றவர்களை குறித்து நீ சொல்லுகிற தீர்ப்பினாலே
சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய்.
உன்னை உன்னைத்தானே குற்றவாளியாய் தீர்க்கிறாய். அப்ப நீ என்ன சொல்றாயோ, நீ என்ன பழி போடுறியோ அதே பழி உனக்கு வரும். ஆக நீ என்ன செய்கிற, மற்றவாளி மற்றவர்களை குறை கூறுவதை நிறுத்திவிடு என்று வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்கு எச்சரிக்கிறது. போக்கு சொல்ல இடமில்லை என்று சொல்லி அங்கே வேதம் எச்சரிப்பதை பார்க்கும். சரி, அப்படியானா இந்த குறை கூறக்கூடிய இந்த காரியத்திலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது, அதிலிருந்து நாம் எப்படி தப்பித்து வாழ முடியும் என்று நாம் பார்ப்போம்.
இது ஒரு படுகுழி, இது ஒரு பாவம். இந்த படுகுழியிலிருந்து நான் எப்படியாவது மீண்டு வர வேண்டும் என ஒரு முதலாவது தீர்மானத்தை எடுக்க வேண்டும். நான் அதுக்குள்ளேயே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. பன்றி சேற்றை கண்டவுடனே அதிலே உழன்று கிடப்பதைப் போல நாம் உழன்று கிட கிடக்காமல் குறை கூறுவது என்பது ஒரு படுகுழி, அது பாவம், அது கர்த்தருக்கு அருவனு அருவருப்பானது. ஆகவே அதிலிருந்து நான் மீண்டு எழ வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்திற்கு நாம் வர வேண்டும். அன்பான வார்த்தைகளை பேச கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களை புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை தவிர்த்து விட்டு அன்பான வார்த்தைகளை பே பேச வேண்டும். அந்த படுகொலியிலிருந்து வெளிவர முயற்சிகள் எடுக்க வேண்டும். நமது அப்படி முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது நாம் என்ன செய்கிறோம்? நமது குற்றங்களை முதலாவது சிந்தித்து பார்க்கிறோம், அவற்றை அறிந்து கொள்கின்றோம். ஆகவே தான் சங்கீதக்காரன் நூற்றி முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தொன்பது இருபத்தி மூணில் அவன் சொல்லும்போது, தேவனே என்னை என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ள எனக்கு உதவி செய். என்னை ஆராய்ந்து என்னுடைய இருதயத்தை அறிந்து கொள்வதற்கு எனக்கு உதவி செய்யும். அது மட்டும் இல்லை, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று நான் புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அங்கே தாவீது கெஞ்சுவதை பார்க்கிறோம். அப்படியானா என்னுடைய இருதயத்தை நான் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்போ படுகொலியிலிருந்து நான் வெளியே வர வேண்டுமானால் அவன் தன்னுடைய குற்றங்களை முதலாவது உணர்ந்திருக்க வேண்டும். எது? நான் மற்றவர்களை பற்றி அவதூறாக பேசியது, குறை கூறியது, பழி வாங்குவதற்காக செய்த காரியங்கள் யாவும் பாவமே என்ற ஒரு எண்ணம் அவனுக்குள் வர வேண்டும். இதையெல்லாம் நான் செய்திருக்கிறேன், ஆகவே இவற்றை விட்டுவிடுவதற்காக ஆண்டவரிடத்திலே வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு வர வேண்டும். ரெண்டாவது, கடவுள் எப்படி பாவத்தை வெறுக்கிறாரோ அதை போல நானும் இந்த குறை கூறுவதை வெறுக்க வேண்டும், அதை விட்டு ஓட வேண்டும். பிறரிடம் அன்பு செலுத்தவும் கரிசனையோடு மற்றவர்கள் சொல்வதை கேட்கவும் என்னை நானே ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். குறை கூறுவாங்க, ஆமாம் அவன் அப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, லேசாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த வேளையில் நாம் ஆண்டவரிடத்தில் திரும்பி வரணும் அல்லது அந்த பாவத்திலிருந்து நாம் மீட்பை பெற வேண்டுமானால் மற்றவரிடத்தில் அன்பை காட்ட வேண்டும். மற்றவர்கள் சொல்வதை கரிசனையோடு கல் கேட்க வேண்டும். கல் எறிபவர்களாக அல்ல, கரிசனை உள்ளவர்களாக, மற்றவர்களுடைய நலன் நாடுபவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். கல் எறிஞ்சிக்கிட்டே இருக்கிறதில்ல, அதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? கருணை உள்ளத்தை அவர்கிட்ட காட்டுறீங்க, அவங்க பேசுகிறத கனிவோடு கேட்கிறீங்க. அப்போ அதன் மூலமாக நாம் குறை கூறுவதை தவிர்க்க முடியும். மற்றவர்களிடத்தில் காணக்கூடிய நல்ல காரியங்களை உயர்வாக பேசுங்கள், அதை அப்ரிஷியேட் பண்ணுங்க, அதை புகழ்ந்து பா பேசுங்க என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் புண்ணியம் எதுவோ புகழ் எதுவோ அவைகளையே சிந்தித்து கொண்டு, ஆக அவங்க பேசக்கூடிய நல்ல காரியங்களை நீங்கள் அப்ரிசியேட் பண்ணி அவங்களை புகழ்ந்து பேசுங்க, அதை பற்றி சிந்தித்து கொண்டு இருந்தாங்க. வார்த்தைகள் பிறரை புண்படுத்தும். ஆக அப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். நாவு ஒரு நெருப்பு தான், அது ஒரு கூர்மையான ஆயுதம்தான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. கொலோசியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் உங்களை யாரும் குற்றப்படுத்தாதபடிக்கு நீங்கள் என்ன செய்யணும், உங்களை பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம் குற்றம் குற்றவாளிகளாக தீர்ப்பு செய்யாதபடிக்கு, நம்மளை யாரும் குற்றம் சொல்லாதபடிக்கு நம்மளை நாமே ஜாக்கிரதையாக பாதுகாத்து கொள்ள வேண்டும். பிறரை ஏற்றுக்கொள்ளுங்கள். பிறரை ஒவ்வொருவரும் தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டவர்கள் என்பதை நற்செய்தி நூல் நமக்கு சொல்கிறது. அந்த சிந்தனை நமக்கு வேண்டும். மற்றவர்களை பார்க்கின்ற பொழுது அற்பமாக எண்ணுவது, இவன் இப்படித்தான் அவன் அதெல்லாம் என்று அற்பமாக எண்ணுவதை விட்டுவிட்டு தேவனுடைய பார்வைகள் பார்வையிலே இவர்கள் எல்லாரும் விலையேறப்பட்டவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளும். தேவனுடைய வார்த்தைகளையும் அவரது ஆவியினால் கிடைக்கக்கூடிய ஞானத்தையும் நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தேவனுடைய வார்த்தையை வாசித்து தியானிக்கணும். அவருடைய ஆவியிலிருந்து வரக்கூடிய கிடைக்கக்கூடிய அந்த ஞானத்தை நம்ம சார்ந்து இருக்க வேண்டும். நீதிமொழிகள் என்ன சொல்லுது? ஞானத்தை வா என்று கூப்பிடணும்னு சொல்லுது. அப்போ அதை வா என்று கூப்பிட்டு நம்மளுடைய வாழ்வோடு அதை இணைத்து கொள்ள வேண்டும். நாவு அதை காத்து கொள்ள வேண்டும். நாவும் ஒரு ஆயுதம்தான், கூர்மையான ஆயுதம் என்று யாக்கோபு நிருபன் நம்ம சொல்லுவதை பார்க்கிறோம். இப்போ சத்திய வசனங்களை வாசித்து அவற்றை தியானித்து கொண்டிருக்கின்ற பொழுது இவைகள் நம்மை விட்டு போகும். அன்பு நமது மீது நமது இதயத்தை ஆழப்பெறும். அப்பொழுது நம்மளுடைய வார்த்தைகள் அன்பான வார்த்தைகளாக, கரிசனை உள்ள வார்த்தைகளாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆக குறை கூறுவது மக்களுடைய இயல்பான காரியமாக இருந்தாலும் கூட அவை பாவம் என்பதை உணர்ந்து அவற்றை விட்டுவிட வேண்டும். பின்பாக ஆண்டவரிடத்தில் நெருங்கி வருகிற பொழுது ஆண்டவர் அருளுகின்ற ஆவியை பெற்றுக்கொண்டு அவருடைய ஆவியின் அருளால் ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் கரிசனையும் காட்டக்கூடிய அந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்ட அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை ஆவியையே பெற்றிருக்கிறோம். அப்போ தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றிருக்கிறோம் என்றால் அது தேவனுடைய ஆவியாக அந்த காரிய குணாதிசயங்களை காட்டக்கூடியதாக இருக்கும். ஆகவே அப்படிப்பட்ட ஆவியை பெற்றுக்கொண்டு மற்றவர்களை குறை சொல்வதை விட்டுவிடுவோம். தேவனிடத்திலே நாம் நெருங்கி சேவிப்போம். ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். குறை கூறுவது என்பது சிறு வயது முதற்கொண்டு பெரியோர் வரையிலும் இருக்கக்கூடிய ஒரு காரியம். அது பாவம் என்று உணர்வதற்கு முன்பாக தங்களை மேன்மைப்படுத்தி கொள்வதும், தான் செய்த காரியம் மிக சரியானது என்று நினைத்து கொள்வதும், மற்ற மற்றவர்களை தீர்ப்பு செய்வதுமாக இருப்பதை நாங்கள் அறிந்தோம். ஆகவே இவைகள் பாவம் என்பதை உணர்ந்து அவற்றை விட்டுவிடவும், மற்றவர்களை குறை கூறுவதற்கு பதிலாக அவர்களை கரிசனையோடு கவனிக்கவும், அவர்களுடைய பேச்சிலே பேச்சிற்கு மதிப்பளிக்கவும், அவரிடத்தில் காணப்படுகிற நல்ல காரியங்களை அப்ரிஷியேட் பண்ணவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். ஆம் தகப்பனே, இது அந்த குறை கூறக்கூடிய காரியம் அது பாவம் என்பதை உணரவும், எங்களுடைய குற்றங்களை நாங்கள் சீர்தூக்கி பார்த்து அவற்றிலிருந்து நாங்கள் வெளிவந்து தேவனுடைய வார்த்தைக்கு இசைவாக நடக்க நாம் வாழ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். கர்த்தாவே, வார்த்தைகளை கேட்ட ஜனங்களை ஆசீர்வதியும். இது முக்கியமான காரியம் என்பதை உணர்ந்து அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு கர்த்தர் வழிவகை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறோம். மீட்பெரும் இரட்சகருமாய் இருக்கிற கிறிஸ்துவின் வழியாக வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.